அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்று உலக செய்திகள் இல்லை, அந்த வரி யுத்தத்தில் போய் நுழைய போகிறோம். குறிப்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் நேற்று ட்ரம்ப் அவர்கள் வேறு கடைசி நேரத்தில் ஒரு ட்விட் ஒன்று போட்டார். இது மாதிரி அமெரிக்கா அதிகப்படியான ரஷ்யாவுடைய ஆயிலை வாங்கி வெளி மார்க்கெட்டில் பயங்கர லாபத்துக்கு விற்றுட்ருக்காங்க. அதனால் இவங்களால தான் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பதற்கும், ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதற்கும், ரஷ்யாவில் லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதற்கும் அந்த வாரில் குளிர்காய இருக்கிறது இந்தியான்ற மாதிரிலாம் மிக பயங்கரமான ஒரு ட்விட்டை போட்டு விட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்ன, இந்தியா கொடுத்த பதிலடிகள் என்ன, ஆக்சுவலாக இருக்கிற ஃபேக்ட் என்னன்றது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். அதை தாண்டி மற்ற உலக செய்திகள், உக்ரைன் இருக்கக்கூடிய சம்பவங்களும் பிரேசிலில் நடந்த சம்பவத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். சரி, முதல்ல நம்ம ட்ரம்ப் அவர்களோட ட்விட்டை பார்த்துடலாம். ஏன்னா அவர் நேற்று கரெக்டாக இந்திய நேரப்படி ஒரு 10 மணிக்கு ஒரு பாம்பு ஒன்று போட்டார், பெரிய பாம்பு ஒன்று போட்டார். என்ன பாம்பு போட்டிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா வந்து massive amount of oil, Russian oil வந்து வாங்குறாங்க. நிறைய ஆயில் வாங்கி ஓப்பன் மார்க்கெட்டில் பிக் ப்ராஃபிட் பார்க்குறாங்க. ஆனால் the people of Ukraine, many people of Ukraine வந்து killed by Russian war machine. ரஷ்யாவுடைய வார் மிஷினால் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. Because of this, இதனால தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதான் நம்ம இந்தியா ஆயில் வாங்குறதுனால தான், நம்ம பணம் கொடுக்கறனால தான் அங்கே நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. I will be raised for tariff hike. நான் வந்து கண்டிப்பாக வரியை வந்து உயர்த்த தான் போகிறேன் இந்தியா அமெரிக்கா மீது ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருள்களுக்கு. Thank you for your attention to this matter அப்படின்னு போட்டு பிரசிடென்ட்னு போட்டாரா. அப்புறம் இந்த ட்விட்டை வந்து லின்சே கிரஹாம் அப்படின்னு இருக்கிறார். அவர் தான் அடிக்கடி போயிட்டு கொஞ்சம் நாட்டாம தீர்ப்பெல்லாம் கொடுப்பார். அப்படியே கூட எப்போ போனாலும் அந்த வெங்கல சொம்பு கூடயே போவார். ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், எங்கள் காசாவுக்குள்ளே அமைதி பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னு வெங்கல சொம்பு தூக்கிட்டே சுற்றுவார். நான் தீர்ப்பு கொடுக்குறேன்னு. கடைசியில் இன்ன வரைக்கும் அவர் யாரும் தீர்ப்பு கொடுத்த பாடு இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, I appreciate your strong commitment to ending this blood bath in Ukraine. அதாவது இந்த பிளட் பாத் அப்படின்னா அப்படி ரத்தத்தில் குளிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறாரு அவர். ஸோ இந்தியா கண்டிப்பாக அதுக்கான ப்ரைஸை வந்து பே பண்ணி தான் ஆகணுன்றாங்க. ஆக்சுவலாக அந்த முழு விஷயத்தையும் அவங்களுடைய எக்ஸ் தளத்தில், அதாவது கம்யூனிட்டி நோட்டுன்னு ஒன்று வருங்க. கம்யூனிட்டி நோட் அப்படின்னா எக்ஸ் தளத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில தகவல்களை நம்ம வந்து பொய் சொல்லிட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லும். அப்போ அவங்களுக்கு உரைக்கிறமான செய்தியை வந்து குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுக்கே அவருடைய எக்ஸ் தளத்துக்கு கீழே வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. அதையும் நான் வந்து ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். என்ன சொல்லியிருக்கு? ஹைப்போக்ரஸி அலர்ட்னு போட்டு அமெரிக்கா ரஷ்யா கிட்ட 1.3 பில்லியன் ஃபெர்டிலைசர் 2024லையும், அதுக்கப்புறம் 27% என்ரிச் பண்ண யுரேனியம் 800 மில்லியனுக்கு மேலே, டோட்டலாக 3 பில்லியனுக்கு மேலே இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஐரோப்பா பெய்டு 223 பில்லியன் டு ரஷ்யா 2024லையும் 30லிருந்து 40 BCM gas and 25 BCM எல்என்ஜியை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஜூன் 2025 மட்டும் 1.5 பில்லியன் எல்என்ஜி இம்போர்ட் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஸ்டில் நோ சப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க, இறக்குமதி பண்ணிட்டு தாங்கிறாங்க. 17% எல்என்ஜியும் 11% பைப் லைனும் வந்து ஐரோப்பாவுக்கு வந்துட்டு தாங்க இருக்குன்றாங்க. சரி, இப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இப்போ அப்போ எக்ஸ் தலைமை என்ன சொல்லுகிறது? நம்ம பதிலடிகள், நம்ம பதில் தரப்பு நடவடிக்கைகள், இங்கே ஊடகங்கள், இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா, இந்தியாவை விட அதிகமாக நீங்கள் தான் வாங்கிட்டு இருக்கீங்க ரஷ்யா கிட்ட, இன்னமும் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்கிறாங்களா இல்லையா? அது உண்மை தானே? அப்போ அங்கே லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழப்பதற்கு யார் முக்கிய காரணம்? அப்போ நீங்களா இந்தியாவா அப்படின்ற இன்னொரு கேள்வி வருதா? அப்போ இதனால் ஆயுதங்களை கொடுத்து அமைதி ஏற்படுத்துகிறேன் என்ற போர்வழியில் நேட்டோ நாடுகளை உற்பத்தி, நேட்டோ நாடுகள் அவங்க எல்லை பகுதியில் போயிட்டு நின்று நாய் மாதிரி குறைக்கிறதுன்றெல்லாம் விமர்சனம் வைத்தாங்களே, அதெல்லாம் காரணம் இல்லை. இப்போ நேராக இப்போ இந்தியா எண்ணெய் வாங்குகிறது தான் மிகப்பெரிய ஒரு காரணமே. சரி, நம்ம லோக்கல் மீடியாலாம் என்ன சொல்றாங்க? இந்த பதிலடி பார்த்த உடனே அமெரிக்க அதிபருக்கு இந்திய வெளியுறவுத்துறை பதில்னு சொல்லிட்டு, ரஷ்யாவிடம் எண்ணெய் இறக்குமதி செய்வதால் அமெரிக்காவும் ஐரோப்பா ஒன்றியமும் இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றது. அதாவது நம்ம கெஞ்சுற மாதிரி போட்டிருக்காங்க இதில். ஏங்க இப்படி பண்றீங்க, இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி சன் டிவியில் போட்டிருக்காங்க. பல்லேடியம் உலோகத்தையும் அணுசக்தி துறைகளுக்கு தேவையான யுரேனியமும் வந்து ஹெக்ஸாஃப்ளூரைடையும் ரஷ்யாவிடமிருந்து இன்னும் அமெரிக்கா வாங்கி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்கிறாங்க. சரி, ஆக்சுவலாக உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. இது வந்து முழுமையான ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை உக்ரைனுடைய மோதல் ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்தியா வந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஒன்றியனுடைய இலக்குகளை அமைத்தது. உண்மையில் ஆரம்பத்தில் சந்தை நிலைத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக இந்த வகையான இறக்குமதிகளை அமெரிக்கா தீவிரமாக ஊக்குவித்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்குங்க, இல்லைன்னா குரூடாயிலோட விலை வந்து மிக கடுமையான அளவுக்கு பாதிக்குன்னு சொன்னதே நீங்கள் தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்தியாவுடைய இறக்குமதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய நுகர்வோர் கொஞ்சம் வால்யூம் அதிகம், அந்த நுகர்வோரை சென்றடைவதற்காகவும் எங்களுடைய தேவைகள் அதிகம்ன்றதுக்காக தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அதாவது உலக சந்தை நிலவரத்தில் நாங்கள் கட்டாயமாக எங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் வால்யூம் இல்லையா, இந்தியாவும் சீனாவும் லார்ஜ் வால்யூம். திடீர்னு நம்ம ரஷ்யாவுக்கு நிறுத்திட்டோம்னா எங்கே போவோங்க?
அது பெரிய அளவுக்கு விலையேற்றம் வரும், அதனால் நாங்கள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வாங்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எங்களை சொல்கிற நாடுகள் நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்டில் பாருங்கள், 2024 ஐரோப்பா ஒன்றியம் ரஷ்யா கிட்ட இருந்து 67.5 பில்லியன் யூரோ மதிப்பிலான வர்த்தகம் செய்திருக்கிறது. கூடுதலாக 2023ஆம் ஆண்டில் வெறும் 17.2 பில்லியன் யூரோ மதிப்பிலான சேவை தான் இருந்தது. அதை விட பல மடங்கு நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும், 2024 ஐரோப்பியர்களுடைய எல்என்ஜி இறக்குமதி உண்மையில் 16.5 மில்லியன் டன், அதான் 2022 ஒப்பிடும்போது 15.2 மில்லியன் அளவுக்கு கடந்திருக்கிறது, அதிகமாக வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஐரோப்பா ரஷ்யா வர்த்தகம் பொறுத்த வரைக்கும் எனர்ஜி மட்டும் இல்லை, உரங்கள், சுரங்க பொருட்கள், ரசாயனம், இரும்பு மற்றும் உலோக இயந்திரங்கள் மற்றும் போக்குவரத்து உபகரணங்களையும் உள்ளடக்குகிறது. ஸோ மற்றதையும் நீங்கள் வாங்கிட்டு தான் இருக்கீங்க. ஐந்தாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அமெரிக்கா தொடர்பான அணு தொழில்களுக்கான ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம், பலேடியம் போன்ற இறக்குமதிகளை நீங்கள் பெரிய அளவுக்கு செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையும் நிறுத்துங்க, நிறுத்தினதுக்கப்புறம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நியாயமற்றது அப்படின்ற ஒரு வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தலை. நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க, எங்களை விட அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டு, அப்போ இந்தியா பண்ணுறது எந்த வகையில் தவறு அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன ஒரு தடவை வந்து கேட்டிருந்தாங்க, ஐரோப்பாவில் போயிட்டு சொல்லியிருந்தார், நீங்கள் வாங்குகிற மொத்த வால்யூமை விட நாங்கள் வாங்குறது ரொம்ப கம்மி தான். முதல்ல ஐரோப்பா வாங்குறதை நிறுத்த சொல்லுங்கள், அமெரிக்கா வாங்குறதை நிறுத்த சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இங்கே வாங்க. நீங்களாம் வாங்கினா கரெக்டு, அதே இந்தியா வாங்கினா அது தவறு. எந்த வகையில் சார் நியாயம் அப்படின்றதான் இன்னொரு கேள்வி. ஆக்சுவலாக அமெரிக்கா எதற்காக இந்த ஒரு ஆயுதத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அது உலகம் அறிந்த விஷயம். நம்ம ஒன்றும் இல்லை, அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஆயுதமும் போர் விமானங்களும் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெரி குட் வெரி குட், இந்தியா மாதிரி அற்புதமான நாடு, அவங்க தேவைக்காக தானே அவங்க வாங்குறாங்க, இதில் என்னங்க தப்புன்னுவாங்க. இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக விளக்க விரும்புகிறேன். இந்தியாவுடைய அறிக்கையில் அந்த இரண்டாவது பாயிண்ட் மட்டும் தான் கொஞ்சம் நிறைய மக்களுக்கு வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே மக்களோட பயன்பாட்டிற்காக மக்களுக்கு வந்து விலையேற்றம் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் இறக்குமதி பண்ணுறேன், எங்களோட லார்ஜ் வால்யூம் சொல்கிறதெல்லாம் தாண்டி ஐயா எங்களுக்கு அந்த விலை குறைப்பு எங்களுக்கு இல்லாமல் நாங்கள் அனுபவிக்காமல் போயிட்டோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இந்திய தரப்பிலிருந்தும் எதிர்க்கட்சி தரப்பிலிருந்தும் அது விமர்சனமாக வைத்திருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது நீங்கள் தனியார் நிறுவனங்கள் லைக் அதானி போன்ற நிறுவனங்களுக்கோ இல்லை ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்களோ பெரிய அளவுக்கு அவங்க க்ரூட் ஆயில் இந்த ரொம்ப சீப்பான ஆயில் ரொம்ப குறைந்த ரேட்டுக்கு வாங்கி அதை பியூரிஃபை பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி கொள்ளை லாபம் அடைந்திருக்கிறார்கள். சாதாரண லாபம்லாம் இல்லை, இந்த நிறுவனங்கள் அனைத்தும் வந்து கொள்ளை லாபம் அடைந்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். இது உண்மைதான், இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நம்ம இந்தியாவுடைய தேவைக்கு போக மீதி இருக்கக்கூடிய எக்ஸஸ் குரூட் ஆயில் நிறைய வாங்கி இந்த ரிலையன்ஸ் நிறுவனம் சமீபத்தில் பார்த்தோங்கன்னா வேறு லெவலில் வளர்ந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த யுத்தத்தில் அவங்க எல்லாமே அங்கே குரூட் ஆயில் சந்தை விலையை விட நம்மளுக்கு $5 $10 குறைவாக வாங்கி நான் பெரிய அளவுக்கு பியூரிஃபை பண்ணி அனுப்பிச்சாங்க. அதை கூடுதலாக அமெரிக்காவுக்கும் அனுப்பியிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் அவங்களால அனுப்ப முடியுமா அப்படின்றதான் இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வைத்திருக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பொது சந்தையில் பெரிய அளவுக்கு விற்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இருக்கிறது உண்மையை சொல்லி தானே ஆகணும். ஸோ அதை நம்ம அடிஷ்னலாக அவங்கக்கிட்ட போடுறேன் நான். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா யுரேனியம் பொறுத்த வரைக்கும் 806 மில்லியனுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. குறிப்பாக ஃபெர்டிலைசர் ரஷ்யா கிட்டேருந்து ஜனவரி அண்டு மே 2025 மட்டும் 503 மில்லியன் தான் 2021 பீரியடில் இவங்க வாங்கினது. ஆனால் இப்போ 2025 மே மாதத்துக்குள்ளாரே 806 மில்லியன் வாங்கியிருக்காங்க. அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், பாதி அளவு கூட இல்லை, 60%க்கு மேலே நீங்கள் அதே வாங்கியிருக்கீங்க. சிமிலராக இதே மாதிரி தான் யுரேனியம் இம்போர்ட்டும் பார்த்தோன்னா 2021 241 மில்லியன் தான் வாங்கியிருந்தீங்க. ஆனால் இப்போ இதுக்குள்ளாரே 596 மில்லியன் வாங்கியிருக்கீங்க. அப்போ இதுவும் அதிகமான பர்சன்டேஜ்னு இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறோம். இந்த வரைபடத்தில் அமெரிக்கா ரஷ்யா கிட்டையும் அந்த சீனா கிட்டையும் 2015லேருந்து 25 வரைக்கும் வாங்கினதுங்க. ஒன்று வந்து ஃப்ரம் ரஷ்யா கிட்ட வந்து சிவப்பு கலர் வாங்குறது, மஞ்சள் கலர் வந்து சீனா கிட்டேருந்து வாங்குறாங்க அமெரிக்கா. என்னது இந்த யுரேனியத்தை வாங்குறாங்க. 2015 பாருங்கள், 862 மில்லியன் பக்கம் 43 மில்லியன் சீனா கிட்ட வாங்கியிருக்காங்க. அப்படியே கடந்து வாங்க, 2021 ஸ்டார்ட் ஆச்சா, எண்டில் 22 ஸ்டார்ட் ஆச்சா வார் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் 2023 அமெரிக்கா என்னங்க பண்ணியிருக்காங்க? இல்லை ரஷ்யா கிட்ட இவங்க தானே பெரிய அளவுக்கு வேறு வசனம்லாம் விட்டு ஆயுதங்கள் கொடுத்து அமைதி ஏற்புன்னு சொல்லிட்டு 2023 பாருங்க 1190 மில்லியன் அளவுக்கு வாங்கியிருக்காங்க. சீனா கிட்டே வாங்கியிருக்காங்களா? அடுத்து 2024 பார்க்க முடியுதா? வாங்கியிருக்காங்களா? அடுத்து 2025 இப்போ குவார்டர் ஒன்று 6 மாதத்துக்குள்ளார 274 மில்லியன் அளவுக்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்தது அப்படின்னா இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள்லாம் என்ன வாங்குறீங்களா இல்லையா? அப்போ பல்லேடியம் வந்து 37%, யுரேனியம் வந்து 28% அதிகமாக வாங்கியிருக்காங்க, ஃபெர்டிலைசர் வந்து 21% அதிகம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஞாபகங்க, அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. இதில் ரொம்ப ஒரு ரோசக்கார நாடு எது தெரியுமா? யூகே தாங்க. யூகே வந்து அங்கே ரஷ்யா கிட்ட அதிகமான அளவுக்கு உரங்கள் வந்து இறக்குமதி பண்ணாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா தடை விதிச்சிட்டாங்க. இந்த தடை விதிச்சதுனால இன்றைக்கி யூகேனுடைய விவசாயமே இன்று வரை பெரிய பாதிப்புக்குள்ளான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே யூகேல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நீங்கள் பெரிய அளவுக்கு விளையாட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க அந்த ஃபெர்டிலைசரை தடை விதிச்சது தான். மிக முக்கியமான உரப்பொருட்களை தடை விதிச்சதுனால இவங்களால விவசாயம் பாதிக்கப்படுது. ஏன்னா உரம் இல்லாமல் உற்பத்தி செய்கிற பொருட்கள் என்ன பிரச்சனை வருதுன்னா, உற்பத்தி ஆகிறத விட செலவு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த டின்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலும் யூகேலாம் அந்த டின்னு வச்சு தான் அடைச்சி விற்பாங்க. அதுவுமே வந்து ரஷ்யா கிட்டேருந்து வரும்போது தடை விதிச்சிட்டாங்க. இதனால் என்னாச்சுன்னா, நீங்கள் யூகேல இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இந்த வாருக்கு முன்னாடியும் வாருக்கு இப்பையும் அங்கே இருக்கக்கூடிய விலையேற்றத்தை மட்டும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ விலையேற்றம் இருக்குது. இது எல்லாமே அங்கே ரஷ்யா மீது போடப்பட்ட தடையினால தான். ஆனால் இவங்களை நல்லா ஊக்குவிச்சுட்டு தடை போடுங்க தடை போடுங்கன்னு சொல்லிட்டு அதே ஃபெர்டிலைசரை ரொம்ப நோட் பண்ணுங்க, அதே ஃபெர்டிலைசரை அமெரிக்கா இன்ன வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் இயர் டு இயர் வந்து அதிகமான பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. அவங்கள நம்பி இங்கே மோசமானது யார் அப்படின்றத ரொம்ப முக்கியம். இவங்க அதாவது தடைன்ற பேரில் வாங்கி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. நீங்கள் இது வந்து எழுதி வைத்த வரலாறுங்க. இது ஏன்னா நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். ரஷ்யா உக்ரைன் வாரம் ஆரம்பித்ததுலேருந்து எந்தெந்த நாடுகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்றது நம்மளுக்கு கிளியராக தெரியும். அதில் யூகே தான் டாப் கண்ட்ரி இந்த ஃபெர்டிலைசர் தடை விதிச்சதுனால தான். ஆனால் கூடயே இருக்கிற செவ்வாழை நீங்கள் மட்டும் எவ்வளோ நேக்காக போய் வாங்கிட்டு இருக்கீங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதே போல் இந்த யுரேனியம் தடை இருக்குல்ல, இந்த யுரேனியம் தடைக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே சொல்லுவாங்க. ஏன்னா பயங்கரமாக பைடன் நிர்வாகம் எல்லாமே வந்து வேலை செஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா நிறுத்திட்டாங்க. நாங்கள் யுரேனியம் வந்து அனுப்பலன்ற மாதிரி வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிட்டு கெஞ்சி கூத்தாடி எல்லாமே வாங்குறாங்க. ஆக்சுவலாக மற்ற எல்லா நாட்டில் விட செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தினுடைய அந்த குவான்டிட்டி யாருக்கிட்ட அதிகமாக இருக்குன்னா ரஷ்யா கிட்ட அதிகமாக இருக்குது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ மற்ற நாட்டோட யுரேனியம் வந்து ஒரு கிலோவில் இருக்கிற கெப்பாசிட்டி ரஷ்யா கிட்ட வந்து வெறும் 200 கிராமில் இருக்குது. அந்த அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ரொம்ப ரிச்சாக கிடைக்குது அங்கே. அதனால தான் இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே டன் கணக்கில் வாங்குறத விட குறைவாக வாங்கினாவே போதும். இவங்க எல்லாமே என்னதான் வாய்க்கிலேயே பேசினாலுமே இங்கே இன்னும் அண்டர் டீலிங்கில் இருக்கிறாங்க அப்படின்றது கூடுதல் தகவல். அப்போ கூட நான் ஆதங்கத்தில் என்ன சொன்னேன்னா, ஏன் ரஷ்யா அப்படி பண்ணுறாங்க, ஒரே ஒரு மாதம் கொஞ்சம் நிறுத்தினாங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க. ஆனால் ரஷ்யா அதை செய்ய மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போது நிலைமைக்கு டாலரோட இருப்பு தேவைப்படுது. ஏன்னா இதுதான் மெயின் சோர்ஸ், வேறு எந்த ஏற்றுமதி பண்ண முடியாதனால அவங்களும் வேறு வழி இல்லாமல் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இது இல்லாமல் ரஷ்யா கிட்ட இது எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. என்ரிச் பண்ண யுரேனியம், ஃபெர்டிலைசர், இது மெஷினரி அண்ட் நியூக்ளியர் ரியாக்டர், இது எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறாங்கன்றதும் GTRI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த GTRI வந்து என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, சப்போஸ் இந்தியா வந்து வாங்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்குங்க, மிகப்பெரிய அளவுக்கு ரிஸ்க் ஆகிடும், உலக சந்தையினுடைய தேவை வந்து ரொம்ப அதிகமாகிடும். அப்படின்னா இப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணணும், ஒன்று ஈரானுக்கிற தடையை நீக்கணும், அப்படி இல்லையா வெனிசுலாவில் இருக்கக்கூடிய தடையை நீங்கள் நீக்கணும். சப்போஸ் நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கலை அப்படின்னா, இல்லை சீனாவும் வாங்காமல் போயிட்டா நம்மளோட வால்யூம் பெருசு, அதை இவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து வீரவசனம் பேசுகிறாங்க, இந்தியா வாங்கியிருக்கிறதா, இந்தியா எந்த அளவுக்கான மாற்றங்களை அங்கே ஏற்படுத்தியிருக்கிறது ஒரு கூடுதல் உண்மையை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த ஒரு சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சார்ட்டில் இது ரஷ்யா வந்து எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. 2021 சிவப்பு கலர் சீனா, சாரி, சிவப்பு கலர் சீனா, நீல கலர் வந்து ஐரோப்பா, கருப்பு கலர் வந்து அதர்ஸ். அப்போ 2021இல் இந்தியா அந்த லிஸ்ட்டில் இருக்கான்னா ஏதோ ஒரு மூலையில் தென்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? 2022 போர் ஆரம்பிக்குது. போர் ஆரம்பித்ததுக்கப்புறம் பச்சை கலரோட இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். பச்சை கலரோட இம்ப்ரூவ்மெண்ட் பெரிய அளவுக்கு தெரியுதா? நம்ம சீனாவை முந்திட்டு போயிட்டோம். சீனாவை விட இப்போ இந்தியா அதிகமான அளவுக்கு வாங்குகிறது. அதுக்கப்புறம் துருக்கி வாங்குறாங்க, நேக்கா உள்ளே ஓடி வந்திருக்காங்க. ஐரோப்பாவும் வாங்கிட்டு இருக்காங்க, அதர்ஸும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இது இப்போ இருக்கக்கூடிய தகவல். ஸோ இதுதான் நம்ம பெரிய அளவுக்கு பைபாஸ் பண்ணது தான் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கும் பிடிக்கவில்லை, நிறுத்த சொல்கிறது. ஆனால் இந்தியா முடியவே முடியாதுன்னு இருக்காங்க. ஒரு கூடுதல் தகவல் இன்றைக்கி இரவு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் நான். அஜித் தோவல் அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார். இப்போ I think நம்ம பேசும்போது உங்ககிட்ட வீடியோ வரும்போது மேபி அவர் காலடி வைத்திருப்பார்னு நினைக்கிறேன் நான். இன்னும் மிக முக்கியமான ஒரு டிஸ்கஸ் அங்கே போக போகுது. ஸோ தயாராகிட்டாங்க, சீனாவும் தயாராகிட்டாங்க. ஏன்னா சீனா மீது ஒரு சில தடை விதிப்பதற்கு ஐரோப்பா தயாராகி இருக்கிறது. அதை பற்றி நான் இரவு ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசுகிறேன் நான். இன்னும் நான் நிறைய தகவல் பேச வரதுனால இந்த தகவல் இதுவும் நான் ஹோல்டு பண்ணுறேன் நான். ஸோ தொடர்ந்து இந்தியாவை மிரட்டப்படும் பட்சத்தில் அழுத்தத்தினாலும் மிரட்டலாலும் நாங்கள் வாங்குவதை நிறுத்த மாட்டோம் என்பதை இந்தியா வெளிப்படையாக சொல்லிவிட்டது. எத்தனை நாள் எந்த பதிலுமே சொல்லாமல் அப்படியே இலைமறை காய்மறையாக அமைதியாக இருந்த இந்தியா இன்று வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. எல்லாமே ஒரு சட்டன் ரேஞ்சுக்கு தாங்க. இப்போ இவங்க வரி விதிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அமேசான் ஆப்பை யூஸ் பண்ணி வாங்குகிறோம். அமேசான் ஆப்பை யூஸ் பண்ணி வாங்கும்போது அப்போ எப்படி அந்த ப்ராடக்ட்டுக்கு அதிகமாக வரி விதிப்பாங்களா, இல்லை நம்ம அதிகமாக அந்த பொருளோட விலை கொடுத்து வாங்கணுமா? அந்த விளக்கங்கள் கொஞ்சம் ட்ரம்ப் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாருன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம கூகுள் போன்ற நிறுவனங்கள்லாம் பயன்படுத்துகிறோம். அப்போ இதுக்கப்புறம் நம்ம பார்த்தாவே வரியா இல்லை நிறுத்த போகிறாங்களான்றது புரியல. இன்னும் என்னென்ன எதுக்கு வரி கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இந்தியாவினுடைய ஒட்டுமதி ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு மட்டும் நம்ம எவ்வளோ ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா வெறும் 0.5% கூட கிடையாது. 100%. நம்ம அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறதில்ல, இறக்குமதியும் பண்ணுறதில்ல. அதையும் நான் கூடுதல் தகவலாக அந்த இடத்துல சொல்கிறேன் நான். பட் என்னென்னா மற்ற நாடுகள் ப்ரெஷர் கொடுப்பாங்க. இப்போ ஐரோப்பா ஓடி வருவாங்க, அடுத்தது ஐரோப்பா ஓடி வந்து அடுத்த கட்ட நெருக்கடி கொடுப்பாங்க. ஸோ வழக்கமாக நான் சொல்கிற டைலாக் தான், நம்ம காலங்காலமாக சொல்லப்படுகிற டைலாக், காலத்தின் கட்டாயம். இனி இந்தியா இரட்டை துப்பாக்கியில் பயணிக்க முடியாது, அது இந்த பக்கம் பயணித்தே ஆக வேண்டும். ஸோ ட்ரம்ப் அவர்கள் ஃபோர்ஸ் பண்ணுறாரு. இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பை பொது நாணயத்தை உருவாக்கி டாலரை டம்மி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஒரு நெருக்கத்தை கொடுக்குறாரு. இந்த நெருக்கடிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதை வெடித்து எரிய தான் செய்யும். இதெல்லாம் வந்து நேரு அவர்கள் காலத்தில் வந்து அணிசேரா கொள்கையை ஈஸியாக அமெரிக்காவுக்கு எதிராக மிக சிறப்பாக உருவாக்குனாங்க. அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்தியா இப்பொழுது கண்டிப்பாக சென்றே ஆகும்ன்றதுல இன்னொரு விஷயத்தில் நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, அடுத்து நான் மிக முக்கியமான விஷயம்னா சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு செக் வச்சுட்டாங்க. காரணமே இல்லாமல் எங்களுக்கு ஒரு 39% வரி விதிப்பது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்றாங்க. சுவிட்சர்லாந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப ஒரு பேனிக் மோடில் தான் இருக்காங்கன்றாங்க. ஏன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வச்சுட்டாங்க, எதுக்காக பண்ணாங்கன்னா பொருளாதாரமே ரொம்ப பாதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காம். அதனால் சுவிட்சர்லாந்து வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ F-35 வந்து வாங்குற மாதிரி இருந்தது. அந்த வாங்குற மாதிரி இருந்த இது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஆல்மோஸ்ட் 1.3 பில்லியன் அளவுக்கு வாங்குற மாதிரி இருந்ததாம். அதனால் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு. தேவையில்லாமல் ப்ரைஸ் வந்து காஸ்ட்டு வரி வச்சோன்னா அதிகமாகிடும், அதனால் கொஞ்சம் நிறுத்துங்கன்னு இருக்காங்களாம் சுவிட்சர்லாந்து. ஸோ அவங்களும் அமெரிக்காவோட வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே கை வச்சா அவங்க நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா மிரட்டினா F-35 வாங்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. சுவிட்சர்லாந்து என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கே வரி போட்டிங்களா நான் F-35 வாங்க மாட்டேன்றாங்க. இதுக்கப்புறம் அவர் வழக்கமான பாணியில் எப்படினாலும் அவர் திடீர்னு காலில் எழுந்து, ஓ Switzerland, oh my god country, you are a good country, 0% சொன்னாலும் சொல்லுவார். அது மாறுதலுக்கு உட்பட்டது தான். அடுத்து ஜெலன்ஸ்கி ஒரு பொடியர்னு குண்டை போட்டாருங்க. ஒரு எல்லை பகுதியில் போயிட்டு இப்படி மறைஞ்சிருந்து பார்த்துருக்கிறாரு. அந்த மறைஞ்சிருந்து பார்த்ததுல இந்த என்ன இன்னைக்கு பெரிய முன்னேற்றம் வந்து ரஷ்யா வரைபடத்தில் கூட பாருங்கள், அங்கங்கே வந்து கொம்பு முளைச்சி பெரிய அளவுக்கு அடுத்தடுத்த பகுதிகளை கைப்பற்றிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மறைஞ்சு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து வெவ்வேறு ரஷ்ய மொழி பேசாமல் வெவ்வேறு மொழிகளை பேசிடக்கூடிய மக்களை பார்த்துருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவங்க டீம். யாரா அவங்கன்னு உத்து போயிட்டு பக்கமே பார்த்துருக்குறாங்க அவங்க. யார் இந்த இன்டெலிஜென்ட் டீம். அப்படி பக்கம் பார்த்ததுல China, Pakistan, Tajikistan, Uzbekistan, Africa இந்த நாடுலேருந்து வாங்க, உடனே உங்களுக்கு சம்பளம் அதிக கொள்ளை விலையில் அதிக சம்பளம் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை கூட்டி இன்னைக்கு பெரிய அளவுக்கான மிஷினரிஸ் உள்ள வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவலாம் இல்லை, ஒரு பகீர் தகவலை போட்டார், குண்டவே போட்டார். இந்த தகவலை கேட்ட பாகிஸ்தானுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. அவங்களும் அறிக்கை கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான் வந்து இது பேஸ்லெஸ், அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, எந்த ஒரு அலிகேஷனு எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் பாகிஸ்தான் நேஷனல் கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. உக்ரைனுக்குள் நடக்கிற கான்ஃப்ளிக்ட்டுக்கும் எங்களுடைய இவங்களுக்கு வந்து நோ வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பீஸ்ஃபுல் ரெசல்யூஷன் உக்ரைன் கான்ஃப்ளிக்ட்டை நாங்கள் வரவேற்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் தெளிவு பண்ணிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க. இதில் நான் நினச்சிக்கிட்டேன், பாகிஸ்தானே பாவம் ஏதோ அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் குட் பை லிஸ்ட்டில் இருக்காங்க, திடீர்னு ஓடி வந்து ஜெலன்ஸ்கி பாகிஸ்தான் குட் பாய்ஸில் இல்லை, அவங்களும் தான் வீரர்கள் அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு பொருளாதார தடையை போடுங்கன்னு சொல்ல வராரா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இன்னைக்கு துருக்கியினுடைய எர்டோகன் அவர்கள் ரொம்ப ஆவலுன்னு எதிர்பார்க்குறேன், பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் நெருங்கிருன்றாரு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். ஆனால் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, கிரிமியாவில் இந்த சாக்கி ஏர்பேஸ் இருக்குது பார்த்தியா, அந்த இடத்துல ரஷ்யானுடைய 5 ஃபைட்டர் ஜெட் இருந்ததாகவும் அதை ட்ரோன் மூலியமாக அழித்ததாகவும் கிளைம் பண்ணியிருக்காங்க. 2 Su-30 SFமும் 3 Su-24 வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம், 120 மில்லியனுக்கு மேலே லாஸ் அப்படின்றாங்க. அந்த விமான நிலையம் ஆல்மோஸ்ட் நிறையா க்ளோஸ் பண்ணி வைத்திருந்ததை பார்க்க முடியுது. ஸோ அப்படின்னா நீங்கள் பேச்சுவார்த்தை எவ்வளோ சீக்கிரம் வந்துருன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதெல்லாமே நீங்கள் மெதுவதே என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த லாங் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே இருக்கக்கூடாது, அது வந்து அதிபரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், கண் பார்வையில் தான் இருக்கிற மாதிரி தான் அதுக்கு முன்னாடி ரூல்ஸ் இருந்தது. இப்போல்லாம் ஃப்ளெக்சிபிள் பண்ணிட்டாங்களாம், எங்கேனாலும் போய் வச்சுக்கலாமா, அந்த இராணுவ தளபதி பார்த்து முடிவு பண்ணுறது தான். நேட்டோனுடைய எல்லை பகுதியில் கூட வச்சுக்கலாமா, முடிஞ்சால் நேட்டோ நாடுகள் கூட போய் வச்சுக்கலாமா, உள்ளே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்களாம். இது எல்லாமே ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான். இனி நாங்களாம் அமெரிக்காவா பார்த்துடலாமான்ற மாதிரி இந்த மெத்தவதே வேறு சைடில் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கிறாரு. அந்த அது என்னைக்கு முடிவு கிடைக்கும் போதோ தெரியல. அமெரிக்கானுடைய ஜோசப் போரல் அவர்கள் ஃபாரின் பாலிசியினுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம என்னதான் எய்டு கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஒரு சில நாடுகள் தொடர்ந்து தடை விதிக்கிறதுனால நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போகிறது. இது ஐரோப்பாவுக்கு ரொம்ப கடினமான காலகட்டமாக இருக்கிறது, சீக்கிரமாக நம்ம கொடுக்குற வழியை பார்க்கணும் உக்ரைனுக்குன்னு தனது கண்ணீர் வடித்து வேதனையை தெரிவித்திருக்கிறார் ஜோசப் போரல் அவர்கள். சரி, அதை விட இன்னொரு கண்ணீர் வடிக்கின்ற செய்தி என்னன்னா, இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைன்னு தெரியல, பட் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகைகள் சப்போஸ் அங்கே மக்கள்கிட்ட எல்லாம் கருத்து கணிப்பு கேட்டாங்களாம், எப்படிப்பா இது மாதிரி ரஷ்யா திடீர்னு உள்ளே வந்து பிடிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்களே, உங்களோட கருத்துக்கள் என்னன்னும் போது, கண்டிப்பாக உள்ளே இன்வெர்ட் ஆனாங்கன்னா நீங்கள் எதிர்த்து போரிடுவீங்களான்னா 60% மக்கள் நோ நோ, நாங்கள் ஏன் போய் எதிர்த்து போரிட போகிறோம், அமைதி ஒப்பந்தது வெள்ளை கொடியை தூக்கிடுவோம், நாங்களே எதிர்த்துலாம் போரிட மாட்டோம்னு 60% பேர் சொல்லிட்டாங்களாம். 16% பேர் தான் வந்து டெஃபினட்டாக நாங்கள் வில்லிங்க இராணுவத்தில் போய் சேர்ந்து என்ன அடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்களாம். இது ஜெர்மனிக்கே வந்து சத்திய சோதனை. இந்த பதில் ஃப்ரைட் ரைஸுக்கு தெரியுமான்னு தெரியல, யார் ஜெர்மனுடைய சான்சலர். ஆனால் அவரே துப்பாக்கி போயிட்டு எடுத்துகிட்டு போய் முன்னாடி நின்றாலும் நின்றுவார், நீங்கள் வந்தாலும் என்ன வரலாம் என்னன்ட்டு போய் முன்னாடி நின்றுவார். இருந்தாலும் ஜெர்மனுடைய மக்கள் 60% மக்கள் விருப்பம் இல்லை என்று தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அதிர்வலையை ஏற்படுத்தியதெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் அது சும்மா பத்திரிகையாளர்கள் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. அதிர்வலை ஏற்படுத்துகிறது உலக அளவில்னா போய் கேட்டோம்னா, ஏப்பா அந்த செய்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது, நீ வேற ஏன்ப்பா அதிர்வலை ஏற்படுத்துன்னு அப்படின்னா என்னப்பான்னு கேட்பாங்க. அதனால் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதுன்றது ஒரு கூடுதல் தகவல். அடுத்தது ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் விவரமாக, அதனால தான் ஒரு 150 ட்ரூப்பும் அப்புறம் யூரோ ஃபைட்டர் ஜெட்டும் ஃபுல்லாக போயிட்டு போலந்துக்குள்ளே இறக்குறாங்களாம். ஏன்னா இன்னும் ஒரு அடுத்த வாரத்துக்குள்ளேயோ இன்னும் ஒரு 5-6 நாளில் அவ்வளோதான் போலந்துக்குள்ளே நுழைய போகிறாங்க ரஷ்யா. அதை தடுக்கணும் இல்லையா? அதனால் இப்போ ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, சரி அவங்கள ஜெர்மனிக்கு உள்ளே விட்டு அடிக்கிறத விட போலந்துக்குள்ளேயே போயிட்டு அடிச்சிடலாமே, அங்கேருந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு போய் நிறுத்தியிருக்காங்க. அப்போ தான் ரஷ்யா நுழைய போகிறாங்க. இப்போ நாளையோ நாளை மறுநாளும் நுழைவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. யார்? ஐரோப்பாவும் இந்த பக்கம் ஜெர்மனி போலந்து நாடுகள்லாம் அவங்களாம் கோட்டசாமியேன்னு எழுப்பி விட்டு அடுத்து 10 வருஷம் கழிச்சு கேட்டாலும் இதே டைலாக் தான் சொல்லுவாங்க. அப்பயும் இதே மாதிரி சூழ்நிலை தான் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நோபல் பரிசு காத்து கொண்டிருக்கிறது ட்ரம்ப் அவர்களுக்கு. அதாவது அர்மீனியா அண்டு அசர்பைசான் அசர்பைசானுடைய ஆலியாவும் நிக்கோலஸ் பாஷியம் அவர்களும் வந்து பெரிய அளவுக்கு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த போகிறாங்களாம். அது எங்கே போயிட்டு வாஷிங்டனில் போய் தான் ஏற்படுத்த போகிறாங்களாம். பெரிய ஒரு மாற்றம் இல்லை. ஒரு கூடுதல் தகவல், இந்த அமைதி ஒப்பந்தம் என்பது ஐரோப்பாவால் ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து பைடன் இருக்கிற காலத்திலே அவங்க தனது வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. பட் இவர் ஓடி வந்து கிரெடிட் பண்ணிக்கிறார், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நோபல் பரிசு சும்மா இருப்பாங்களான்ற மாதிரி தான். ஸோ இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் 3 செய்தி. சீனானுடைய ஸ்டூடெண்ட்டு யூகே யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. அவங்க யூகே யூனிவர்சிட்டியில் தனது கிளாஸ்மேட், ரூம்மேட்டு இல்லை ஃப்ரெண்டாக அவங்ககிட்ட இது மாதிரி இங்கே பாருப்பா, நான் சொல்கிற இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புன்னு சொல்லிட்டு உளவு வேலையை பார்ப்பதற்காக தூண்டி விடுறாங்களாம். இப்போ இதுக்கு முன்னாலாம் வந்து சீனா மாணவர்களை நேரடியாக குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. இப்போல்லாம் வந்து சீனா மாணவர்கள்கிட்ட பக்கத்தில் உட்காந்துருக்கிறவோட குற்றம் சுமத்துறாங்க. அதனால் இனி சீனா மாணவர்கள் பக்கத்தில் கூட யாரும் உட்கார மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். I think class room, இந்த கிளாஸ் ரூமில் சீனா மாணவர் உட்காரான்னா அடுத்த கிளாஸ் ரூமில் ஐயா நான் எட்டி கூட கவனிச்சுக்கிறேன், அவன் பக்கம் உட்கார மாட்டான். கடைசியில் நான் பாட்டு ஏதாவது ஒன்று பேச போயிட்டு கடைசியில் என்ன நீங்கள் உணவு வேலையை பார்த்தா அந்த கைது பண்ணாலும் பண்ணுவீங்க, என்னை விட்டுருங்க ஏன்னு கெஞ்சுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். யூகே அந்த அளவுக்கு வந்து சொல்கிறாங்க, ஸ்பை வேலை பார்ப்பதற்காக சீனா தனது நண்பர்களை, யூகேயில் இருக்கக்கூடிய நண்பர்களை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்கொரியாவில் ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னென்னா, ஒரு 60 வயசு 65 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய வயதானவர்கள்லாம் வந்து தனிமையில் விட்டுட்டு போயிடுறாங்கன்றனால நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்களாம். நியர்லி வந்து ஒரு நாளைக்கு 10 வருதுன்ற மாதிரிலாம் வந்து அதிர்ச்சி தகவல்களை தென்கொரியா வந்து கொடுத்துருக்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக அந்த போராட்டத்தோட முடிச்சிடலாம். இது எங்கே அப்படின்னா பிரேசிலில் நடந்ததுங்க. பிரேசிலில் ஆளுகின்ற அரசாங்கம் லூலா சில்வா அவர்களுக்கு எதிராக நடந்தது. ஏன் அப்படின்னா போல்சோனாரோ அவர்கள், அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார். அவர் இன்னைக்கு மறுபடியும் கைது பண்ண சொல்லியிருக்காங்க, ஹவுஸ் அரெஸ்ட். ஏற்கனவே அவர் கைது பண்ணி ஹவுஸ் அரெஸ்டாக தான் இருக்கிறார், இருந்தாலும் இரண்டாவது முறையாக சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டம் போல்சோனாரோவுக்கு ஆதரவாகவும் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முடுகியிருக்காங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தான், எதுக்கு நீங்கள் அவரை எதிர்த்துக்கிறீங்க, எதுக்கு நம்மளுக்கு அமெரிக்கா கிட்ட 50% வரி நம்மளுக்கு தேவையா, நாட போகிற போக்களை இப்போ நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பதிவோடு நான் முடிக்க விரும்புகிறேன். மிலை அவர்களை பற்றி நான் பேசலாம்னு நினச்சேன். பட் மிலை அவர்களை பற்றி நான் Ravikumar somu சேனலில் பேசுகிறேன்னா ரொம்ப நாள் ஆச்சு. மில்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, நன்மை செய்திருக்கிறார் என்பது உறுதியாக தெரிகிறது. அது என்னன்றது நீங்கள் இரவு பதிவில் பார்த்துடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.